உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி குடியரசு நாடுகளில் ஒன்றான இந்திய திருநாட்டின் குடியரசு நாள் விழா ஜனவரி 26.
இந்திய அரசியலமைப்பு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசு நாளாக கொண்டாடுகிறோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள்.
திரு பிரேம் பிரகாரி நரேன் ரைஜடா அவர்களால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது.
இந்திய அரசியலமைப்பு நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் உள்ளது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை மத்திய, மாநில அரசுகளை ஏற்படுத்துகின்றன.
இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் உலகிலுள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது.
இந்திய அரசியலமைப்பு 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் எந்தவித பாகுபாடும் இன்றி வாக்குரிமை வழங்குகிறது.
இனிய குடியரசு நாள் நல்வாழ்த்துக்கள்.